அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான் பிரதமர் வேட்பாளர். அவர்தான் மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போகிறார். மற்ற இந்தியா கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற கட்சிக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. மற்றொரு கட்சிக்கும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அந்த வேட்பாளர்களுக்கு நீங்க வாக்களித்தால் அது வேஸ்டாக போயிடும். அது குப்பை தொட்டியில் போட்டதாக ஆகிவிடும். அதனால் இது பிரதமருக்கான வேட்பாளர். நீங்கள் அனைவருமே பிரதமருக்காக தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்க மற்ற ரெண்டு கட்சிகளுக்கும் பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அதனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக பிரதமராக வருகிறார். அதனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற சின்னம், ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.